ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் இந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அப்புறம் ஒரு கை புதினா இலை. புதினா இலை கொஞ்சமாக சேருங்க, அப்போ தான் தக்காளி சாதம் வந்து ரொம்ப கலராக வரும். பாருங்கள், இப்போ நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். நான் 4 பேருக்கு செய்கிறேன் இப்போ இன்றைக்கி. தக்காளியில் இருக்கிற விதெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஜாரில் அரைக்கிறதுல போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த சீட்ஸ்லாம் எடுத்து ஜாரில் போட்டு அரைக்கிறதுல போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இது கொஞ்சம் காரத்துக்கேற்ப வரமிளகா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணி மசாலா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சோம்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லைட்டாக வறுத்து நம்ம தனியாக எடுத்து ஜாரில் போட்டுடலாம். பிரிஞ்சி இலை, அந்த அன்னாச்சி பூ, அது 2-3 மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு குக்கரில் 2-3 ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. கீ சேர்த்து பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சாதம். அப்புறம் நம்ம ஒரு ஹாஃப் கப்பு, அரை கப்பு போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய் இல்லாதவங்க ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சோண்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சது இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், நல்ல எண்ணெய் தனியாக வந்துருச்சு எனக்கு. இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளி எடுத்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோ. ரொம்ப சின்ன சின்னதாக நறுக்க வேணாம், கொஞ்சம் பெருசாகவே நறுக்கி. ஓகே, நல்லா தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகி வரட்டும். நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா நல்லா சீக்கிரமாகவே ஸ்மாஷ் ஆகிடும். பாருங்கள், எனக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்துட்டுருக்கு. இப்போ நான் அரை கிலோ ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் போல் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், எனக்கு நல்ல தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்துருச்சு. இப்போ நான் அரை கிலோ அரிசிக்கு 1 லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரைஸ் நல்லா கழுவி வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ ரைஸ் கொதி வந்த பிறகு நான் ரைஸ் சேர்த்துறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த அளவுக்கு ரைஸ் வெந்து வந்ததும் நம்ம ஒரு 10 மினிட்ஸ் போல் குக்கர் மூடி வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அருமையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.